மனைவிக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத கணவன் ஜாதகத்துல தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. இதுக்கு பதில் என்னன்னா, தாராளமா தெரிஞ்சுக்கலாம். அதாவது ராஜகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அல்லது செவ்வாய், இந்த ரெண்டு கிரகத்துல ஏதாவது ஒண்ணு 12ஆம் இடத்தோடையோ அல்லது 12ஆம் இடத்து அதிபதியோடையோ கணவனுடைய ஜாதகத்துல சம்பந்தப்பட்டு அது தொடர்பான தசா புத்தி நடந்ததுன்னா அப்போ மனைவிக்கு வேலை கிடைக்கும். அப்ப அரசு வேலை அப்படிங்கிறது கணவருடைய ஜாதகத்துல இப்படிதான் கணிக்கணும். ஆனா அந்த பொண்ணோட ஜாதகத்துல கணிக்கிறது அப்படிங்கிறது அது வேற மாதிரி. அதாவது லக்னத்துக்கு 6ஆம் இடத்தோட சூரியன் அல்லது செவ்வாய் சம்பந்தப்படணும், அல்லது 10ஆம் இடத்தோட சூரியன் செவ்வாய் சம்பந்தப்படணும். அப்படி சம்பந்தப்பட்டதுனால் நிச்சயமா அவங்களுக்கு அரசு துறையில வேலை கிடைக்கும். இதுல ரேர் இன் கேஸ் எப்படி வரும் அப்படின்னா, 6ஆம் இடம் 10ஆம் இடம் தவிர்த்து 11ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சம்பந்தப்பட்டாலும் ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும், அரசு வேலை.